ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு எண்ணெய் பிரிந்து அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் உடனடியாக செய்யக்கூடிய உருளைக்கிழங்கு குழம்பிற்கு இரண்டு உருளைக்கிழங்கை வேக வைத்து எடுத்து விடலாம். நாம் உருளைக்கிழங்கை தோல் நீக்கி மசித்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கை நன்றாக மசித்த பின் நாம் குருமா செய்து விடலாம். உருளைக்கிழங்கு குழம்பு செய்வதற்கு ஒரு பெரிய வெங்காயம், இரண்டு பச்சை மிளகாய் நறுக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு குழம்பு செய்வதற்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிவிடலாம். நாலு ஸ்பூன் எண்ணெய் சரியாக வரும். எண்ணெய் காயவும் கடுகு, ஜீரகம் சேர்த்து இதனுடன் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து விட. நாம் சோம்பு சேர்ப்பதால் குழம்பு நல்ல மணமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இவை பொரியவும் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். வெங்காயம் வதங்கும் போதே தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து விடலாம். நம் குழம்பிற்கு தேவையான உப்பு சேர்த்து விடலாம். நாம் உப்பு சேர்ப்பதால் விரைவாக வதங்கி வந்துவிடும். இதனுடன் நறுக்கிய பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து விடலாம். வெங்காயம் இரண்டு நிமிடம் வதங்கவும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாடை போகும் வரை வதக்கிய பின் இரண்டு தக்காளி பழத்தை மிக்சியில் அடித்து சேர்த்து விடலாம். தக்காளியை நன்றாக அரைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுது இப்படி நன்றாக வதங்கி வரவும் நாம் அரைத்த தக்காளி விழுதை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் தக்காளி விழுது சேர்த்து இரண்டு நிமிடம் நன்றாக வதக்க வேண்டும். நாம் மீடியம் ஃப்ளேமில் வைத்து நன்றாக வதங்கிய பின்னர் மசாலாக்களை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் தக்காளி இந்த அளவு வதங்கி வரவும் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, ஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மசாலாக்களை வெங்காயத்துடன் நன்றாக வதக்கிய பின்னர் உருளைக்கிழங்கை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சமயம் மசித்த உருளைக்கிழங்கை சேர்த்து விடலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு நிமிடம் வதக்கிய பின்னர் நாம் குழம்பிற்கு தேவையான தண்ணீரை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி கடாயிலே செய்வதால் மிக மணமாக இருக்கும். மசாலாக்கள் இந்த அளவு நன்றாக வதங்கவும் நாம் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து விடலாம். ஒரு டம்ளர் தண்ணீரே சரியாக வரும். குழம்பு நன்றாக கொதித்து வரவும் மல்லி இலை தூவி மீடியம் ஃப்ளேமில் ஐந்து நிமிடம் வைத்து விடலாம். நாம் மல்லி இலை சேர்த்து இதனுடன் ஒரு ஸ்பூன் வெல்லம் சேர்த்து விடலாம். பொடித்த வெல்லம் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வெல்லம் சேர்ப்பதால் குழம்பு மிக சுவையாக இருக்கும். அளவு நன்றாக கொதித்து வரவும் மீடியம் ஃப்ளேமில் ஐந்து நிமிடம் வைத்து நாம் இறக்கிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு எண்ணெய் பிரிந்து அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கமகம வாசனையுடன் உருளைக்கிழங்கு குருமா ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு இந்த அளவு பதமாக இருந்தால்தான் நாம் பூரி சப்பாத்தியுடன் சாப்பிடும்போது சரியாக இருக்கும்.
நாம் இரண்டு உருளைக்கிழங்கு இருந்தால் பத்து நிமிடத்தில் இந்த குருமாவை செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவையான உருளைக்கிழங்கு குருமாவை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.